ஜம்மு காஷ்மீரில் மிகப்பெரிய தீவிரவாத செயலை நடத்தியிருக்காங்க. ஏறக்குறைய 24 நபர்கள் மீது துப்பாக்கிச் சூடு. அங்கே உள்ள டூரிசம் தான், அதாவது அமர்நாத் யாத்திரையோட ஒரு பீக் ஜோன் ஆரம்பிக்கக்கூடிய காலகட்டத்தில் டூரிசத்தை நோக்கி, டூரிசம் வந்த ஆட்களை நோக்கி பெரிய அளவு தீவிரவாதிகளோட ஒரு வெறி செயல் அப்படின்னே சொல்லலாம். அவனுங்க என்ன துப்பாக்கியோட பார்டரை பாதுகாக்க போனாங்க? சொந்த நாட்டுக்குள்ளே சுத்துறக்கு போயிருக்காங்க. வீரம் இருந்தால், திமிரு இருந்தால் பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸோட மோதி பார்த்துருக்கணும். அதை விட்டு அப்பாவி பொதுமக்கள், ஸ்டேட்டில் சம்பந்தம் இல்லை வேறு ஸ்டேட்ல இருந்து சுற்றி பார்க்க போன நபர்கள், அவர்களை நோக்கி ஒரு வெறி செயலை பாகிஸ்தான் ஆதரவு பெற்ற தீவிரவாத கூட்டம் நடத்தியிருக்கு. இது இந்தியாவுக்கு துரதிருஷ்டமான நாள் தான். இன்புட்ஸ் இருக்குது, இன்டெலிஜென்ட் இன்புட்ஸ் இருக்குது, இந்த மாதிரி தாக்குதல் நடக்க வாய்ப்பு இருக்குது, அந்த ஏரியாலாம் செக்யூரிட்டியை டைட் பண்ணியிருந்தோம் அப்படின்னு சொல்கிறார்கள். அடுத்தடுத்து வரக்கூடிய ரிப்போர்ட்டுகள் எல்லாமே நீ வருங்காலங்களில் நடக்காமல் தடுக்கிறதுக்கு தான் உதவுமே ஒழிய, இந்த சம்பவத்துக்கு அந்த இழந்த நபர்களோட உயிர் அப்படிங்கிறது ஈடுகட்ட முடியாது. 24 நபர்கள் மீது துப்பாக்கிச் சூடு, அதில் ஒரு நபர் இறந்திருக்கார், 23 நபர்களும் ட்ரீட்மெண்ட்டில் இருக்கார்கள், கவலைக்கிடம் அப்படிங்கிற நியூஸ் தான் ஃப்ளாஷ் ஆகுது. இன்னும் சில உயிரிழப்புகள் கூடவும் வாய்ப்பு இருக்குன்னு ஃப்ளாஷ் ஆகுது. இன்னும் அப் டு டேட் சரியாக தெரியல. ஆனால் இந்த சம்பவம் அப்படிங்கிறது 8 வருஷம் கழித்து ஒரு பெரிய அளவு டூரிசத்தை, யாத்ரீகத்தை நோக்கி குறிவச்சு நடத்தின தாக்குதலாக பார்க்கப்படுது. 8 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு பெரிய சம்பவம் அப்படிங்கிறத தாண்டி 2 நாள் முன்னாடி தான் பாகிஸ்தானோட இராணுவ தளபதி திமிரு பிடிச்ச ஆசிம் முனிர் என்னெல்லாம் பேசினா அப்படிங்கிறத எல்லாரும் பார்த்தோம். அதை தொடர்ந்து தான் இந்த சம்பவங்கள் நடக்குது. பாகிஸ்தானுக்குள்ள 1000 சம்பவங்கள் நடக்குது. அதாவது தனிநாடு கூறி தனியாக விடுதலை இராணுவம் போராடிக்கிட்டு இருக்கு, பலுசிஸ்தான் விடுதலை இராணுவம். உள்ளூருக்குள்ளேயே தீவிரவாதிகள் சேட்டை தாறுமாறாக இருக்குது. அதை தாண்டி அதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு, டைவர்ட் பண்ணுறதுக்கு, வெளிநாடுகள்லேருந்து நிதி பெறறதுக்கு, இந்த மாதிரி 1000 காரணங்களை சொல்லிக்கிட்டு எல்லைகளில் ஊடுருவ முயற்சிகளும் நடந்துச்சு. வெற்றிகரமாக நம்ம தடுத்தோம், அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் இந்த விஷயம் ஏமாந்துட்டோம் அப்படிங்கிறது தான். 100% பாதுகாப்பு தர முடியாது, அதெல்லாம் தனியாக தூக்கி வச்சிடலாம். இதுக்கு பதிலடி ஸ்ட்ராங்காக கொடுத்தா மட்டும்தான் பாகிஸ்தான் அடங்குவான். லஷ்கர் இ தொய்பா ஆதரவு பெற்ற துணை இயக்கங்கள் நடத்தி இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இனி விசாரணையில் மெதுவாக வெளியில் வரும் யார் என்ன அப்படின்னு. தேடுதல் வேட்டைகள் தீவிரமாக இருக்குது. எங்கே லீக்கேஜ் அப்படிங்கிறதும் பார்த்து சரி பண்ணப்படும். ஆனால் இதோட பதிலடி அப்படிங்கிறது பாகிஸ்தானால் மறக்க முடியாத அளவுக்கு கொடுத்தா மட்டும்தான் இந்தியர்கள் பாதுகாப்பாக வாழ முடியும் இந்தியாவுக்குள்ள.
காரணம், ஜம்மு காஷ்மீர் மிகப்பெரிய டூரிசத்தை பம்ப் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எல்லா நாடுகளும் டூரிசத்தை அனுப்பிக்கிட்டு இருக்கார்கள். இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் தெரிய வரும்போது யாரும் அவங்க ஆட்களை அனுப்ப மாட்டார்கள். அவங்க நாட்டு பிரஜைகளை பலி கொடுக்க விரும்ப மாட்டார்கள், அனுப்ப மாட்டார்கள். இந்தியாவிலேருந்து டூரிசம் அந்த பகுதியை நோக்கி பாயாது. அதே சமயம் அங்கே உள்ள மக்கள் நிம்மதியாக வாழ முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை ரொம்ப தெளிவாக உருவாக்கி வச்சுட்டாங்க. இந்த பதட்டம் அப்படிங்கிறது குறையறக்கு கூடுதல் நாட்கள் பிடிக்கும். எல்லாருக்கும் பயம் வரும். அந்த பகுதியில் வாழக்கூடிய மக்களுக்கும் பயம் வரும். அதை சரிப்படுத்த வேண்டிய அரசாங்கம் சரிப்படுத்தும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. மத்திய அரசு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. அங்கே இராணுவம் டிப்ளாய் பண்ணப்படும். இமீடியட்டாக சானிடைஸ் ஒர்க்கும் நடந்துக்கிட்டு இருக்குது. ஆனாலும் பதிலடியில் தான் இங்கே விஷயமே இருக்குது. பாகிஸ்தானை நோக்கி கொடுக்கக்கூடிய பதிலடி தான். பெரிய இராணுவ தாக்குதல் அப்படிங்கிறதும் இருக்கலாம், இல்லை மர்ம நபர்களை வச்சு இருக்கலாம். ஏதோ ஒன்று பதிலடி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். ராஜதந்திர ரீதியிலையும் ஸ்ட்ராங்காக இருக்கணும். பாகிஸ்தானை ஒழிச்சு கட்டிடணும். அமெரிக்காவோட இப்போ நமக்கு இருக்கக்கூடிய உறவை நல்லபடியாக தான் மெயின்டைன் ஆகிக்கிட்டு இருக்கு. அதனால சில விஷயங்களை விட்டு கொடுத்து கூட பாகிஸ்தானை ஒழிச்சு கட்டிடலாம். துணை பிரசிடென்ட் இங்கே தான் சுற்றிக்கிட்டு இருக்காரு. அந்த காலகட்டம் தான் இது நடந்திருக்கு. இந்த மாதிரி பல முடிச்சுகளை போட்டு நம்மளால் ராஜதந்திர ரீதியிலையும் பாகிஸ்தானை வேட்டையாட முடியும். 2 சேனல்லையும் வேட்டையாடணும். அப்போ தான் ரொம்ப சுலபமாக இழப்புகளே இல்லாமல் நம்மளால் ஜெயிக்க முடியும். இழப்புகளே இல்லாமல் ஜெயிக்கணும் அப்படின்னா ராஜதந்திர ரீதியிலையும் பாகிஸ்தானை இந்த சம்பவத்தை வச்சே நெருக்கணும். அடுத்து நமக்கே உரிய இராணுவ பலத்தை காட்டி நெருக்கணும். 2 இணைந்து செஞ்சால் மட்டும்தான். இது ரொம்ப தெளிவாகவே தெரியுது. ஆசிம் முனீரோட திமிரு பிடிச்ச பேச்சுக்கு அப்புறம் தான் இந்த செயல் அப்படின்னு இந்த செயலை ஏற்கனவே திட்டமிட்டுட்டு தான் ஆசிம் முனீர் அந்த திமிரு பிடிச்ச பேச்சை பாகிஸ்தானுக்குள்ள சேஃபாக இருக்கும் அப்படிங்கிற திமிருல உட்கார்ந்து பேசியிருக்காங்கிறதான் யதார்த்தமான உண்மை. இந்திய அரசாங்கத்தோட பதிலடி மூலியமாக தான் இந்தியர்கள் பாதுகாப்பாக வாழ முடியும் அப்படிங்கிறத அரசாங்கங்கள் உறுதிப்படுத்தணும். இந்த சம்பவத்துக்கு பழி தீர்த்தே ஆகணும். அது இராணுவ ரீதியிலையோ ராஜதந்திர ரீதியிலையோ பாகிஸ்தானை ஒழிச்சு கட்டினா மட்டும்தான் இந்திய எல்லைகள் அப்படிங்கிறது பாதுகாப்பாக இருக்கும். இந்திய எல்லைகள் பாதுகாப்பாக இருந்தால் தான் எல்லையோர மக்கள்கள் நிம்மதியாக போயிட்டு வர முடியும். இதை உருவாக்க தானே ட்ரம்ப் எவ்வளவோ போராடிக்கிட்டு இருக்காரு. ஆனால் அங்கே இந்த அளவு அச்சுறுத்தலான்னு கேட்டால், எல்லைகள் வழியாக வரவன் பொருளாதார ரீதியில் மக்களை டிஸ்டர்ப் பண்ணுறான் அப்படிங்கிறக்காகவே என்னெல்லாம் அல்சாட்டியம் பண்ணுறாரு. ஆனால் அதே எல்லைகள் வழியாக வரவன் இந்திய மக்களோட உயிரே ஆபத்தில் கொண்டு வந்து நிறுத்துறான். அப்போ இந்தியா எவ்வளவு தூரம் இறங்கி செய்யணும்? இறங்கி செஞ்சால் மட்டும்தான் மற்ற நாடுகள் கூட சம அந்தஸ்தில் இந்தியா நிற்க முடியும். இந்தியர்கள் பாதுகாப்பாக நிற்க முடியும். முதல்ல எதிரி பாகிஸ்தானுக்கு இமீடியட்டாக ஒரு பாடம் புகட்டியே ஆகணும். அப்போ தான் பாகிஸ்தான் இத பத்தி நினைச்சு கூட பார்க்காது. கட்டாயம் நடக்கும். ஆனா, அதிலிருந்து பாகிஸ்தான் எந்திரிக்க முடியாத அளவுக்கு இந்தியாவோட பதிலடி இருக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லா இந்தியர்களோட விருப்பம். பதிலடி உண்டு. அதுல மாற்று கருத்தே கிடையாது. உள்துறை அமைச்சர் அந்த பகுதிக்கு விரைகிறார். பிரதம மந்திரி நேரடி சவுதியில இருந்தாலும் இதோட அப்டேட்ட கனெக்டிவிட்டியில இருக்கார். அதனால மிக விரைவில் இந்த சம்பவத்துக்கு எதிரிகளுக்கு தீர்ப்பு வழங்கப்படும்னு எதிர்பார்க்கப்படுது. நன்றி, வணக்கம்.